பிரியமான தேவச்சனங்களே, இந்த நாளில் டெய்லி அணி மூலியமா உங்களை சந்திப்பதில் நான் மிகுந்த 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 மகிழ்ச்சி அடைகிறேன். லே லூயா, லே லூயா. நீங்கள் சந்தோஷமாக இருக்கீங்களா? நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். லே லூயா, லே லூயா. நிச்சயமாக சந்தோஷமாக இருப்பீங்க நான் விசுவாசிக்கிறேன். லே லூயா. இன்னைக்கு நம்ம கர்த்தருடைய வார்த்தை என்னன்னு பார்ப்போமா? சங்கீதம் எழுதின புஸ்தகம் நாற்பத்தி ஓராவது அதிகாரம் ஏழாவது வசனம் எப்படியா சொல்லப்படுகிறது? என் பகைஞர்கள் எல்லோரும் என் மேல் ஏகமாய் முணுமுணுத்து எனக்கு விரோதமாய் இருந்து எனக்கு பொல்லாப்பு நினைத்து. லேலூயா. அந்த ஒன்பதாவது வசனம் அப்படியே சொல்லுது, அந்த பகைஞர் யாரா? என் பிராண சிநேகிதனும் நான் நம்பினவனும் என் அப்பம் புசித்தவனுமாகிய மனுஷனும் என் மேல் தன் குதிங்காலை தூக்குகிறான். லேலூயா. யாரும் இல்லையா, பிராண சிநேகிதன், உயிர் நண்பன். லேலூயா. என் பிராண சிநேகிதனும் நான் நம்பினவனும். லேலூயா. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, லேலூயா. நிறைய பேர் இதுல தான் உடஞ்சி போறீங்க. லேலூயா. என் உயிர் நண்பன், உயிருக்கு உயிரா நேசிச்சேன். லேலூயா. உயிர், என் உயிரோடு உயிர் கலந்து இருந்தாங்க. லேலூயா. நான் அப்படியே முழுசா நம்பி இருந்தேன். இவங்க எனக்கு இப்படி துரோகம் பண்ணுவாங்கன்ட்டு, இவங்க எனக்கு இவ்வளோ அநியாயம் செய்வாங்கன்ட்டு, இவங்க எனக்கு இப்படி மறைவா இவ்வளோ பெரிய காரியம் செய்வாங்கன்னு, இவங்க இவ்வளோ நாள் என்னை ஏமாத்தினாங்கன்ட்டு என்னால் நான் நம்ப முடியல, ஒத்துக்க முடியல, ஏத்துக்க மனசு வலிக்குது. நான் அவ்வளோ நம்பினேன். தாவீது சொல்றா, என் பிராண சிநேகிதனும் நான் நம்பினவனும் என் கூட ஒன்னா புசித்தவனும் ஒரே தட்டுல சாப்பிட்டவனும் அப்படி கை கோத்தவன், தோள் கோத்தவன், அப்படியே பி பிணைஞ்சவன், கை பிடிச்சவன், ஆஹ் உதவிறதுக்கு ஓடி வந்தவன், அப்படியே ஆதரவு காட்டுறது போல, அப்படியே அன்பு காட்டுறது போல, அப்படியே எப்படி சொல்றது, தூக்கி அப்படியே தலை மேல தூக்கி வச்சுக்கிறது போல, அப்படியே கரிசனை, இப்படியெல்லாம் இருந்தாங்களே, எப்படி இப்படி என்னால் நம்ப முடியலையே, இவ்வளோ நாள் இவங்க இப்படிதான் இருந்தாங்களா, நான் நடிச்சிட்டு இருந்தாங்களா, ஏமாத்திட்டு இருந்தாங்களா, நான் தான் ஏமாந்துட்டுனா, நான் தான் முட்டாளா அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு இது ஒரு கேள்விக்குறியா இருக்கு. தாவீது சொல்ற பாரு, என் பிராண சிநேகிதனும் நான் நம்பி இருந்தவனும் என் கூட அப்பம் புசித்தவனும் என்ன பண்றான், சும்மா இல்லைங்க, குதிங்கால முகத்துக்கு நேரா தூக்குறான். அப்ப எவ்வளவு ஆஹ் பகை பாருங்க, எவ்வளவு விரோதம் பாருங்க. அன்பு சகலத்தையும் தாங்கும்ட்டு வேத வசனம் சொல்லுது. அன்பு சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் சகிக்கும். அப்போ ஒரு அன்பு இல்லாதவன் பிராண சிநேகிதனா எப்படி இருக்க முடியும்? லே லூயா. ஒரு சகிப்புத்தன்மை இல்லாதவன் எப்படி பிராண சிநேகிதனா இருக்க முடியும்? இப்படி உலக சிநேகம் இப்படிதான். யோபு ஒரு வசனத்தை சொல்றாரு பாருங்க. யோபு பத்தொன்பதாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம் எப்படியா சொல்லப்படுகிறது?
என் பிராண சிநேகிதர் எல்லாரும் என்னை வெறுக்கிறார்கள், நான் சிநேகித்தவர்கள் எனக்கு விரோதிகளானார்கள். லேலூயா. யோபு பத்தொன்பது பத்தொன்பது யோபு சொல்றாரு, தாவீது மட்டும் இல்ல யோபும் சொல்றாரு, என் பிராண சிநேகிதர் எல்லாரும் என்னை வெறுக்கிறாங்க, என் பிரா உயிர் நண்பர்கள். லேலூயா. நான் நேசித்த, நான் சிநேகித்த, நான் அன்பு காட்டின, ரொம்ப பாசம் வச்சு அவர்கள்லாம் என்ன பண்றாங்க, எனக்கு விரோதிகளா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு. லேலூயா. என் எலும்பு எல்லாம் எப்படி சொல்றது நோகிறது, என் மாம்சம் ஒட்டி கொள்கிறது, என்னுடைய பற் பற்களை எல்லாம் மூட கொஞ்சம் தோல் மாத்திரம்தான் இருக்கு. அப்ப எவ்வளோ பெரிய விரோதம் அந்த கூட இருந்தவங்க செஞ்சுட்டு போறாங்க, கூட இருந்தவங்க நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டு போறாங்க பாத்தீங்களா? எனக்கு அருமையான பிள்ளைகளை, தேவ பிள்ளைகளை, உங்களுடைய நேசத்தை, உங்களுடைய பாசத்தை, உங்களுடைய அன்பை, உங்களுடைய சிநேகத்தை, உங்களுடைய உறவை, உங்க நம்பிக்கையை யார் மேலேயும் செலுத்திடாதீங்க, யார் மேலேயும் அந்த நம்பிக்கையை வச்சிடாதீங்க. உங்களுக்காக ரத்தத்தை சிந்தின, உங்களுக்காக ஜீவனை கொடுத்த, உங்களுக்காக தினம் தினம் பரிந்து பேசி கொண்டிருக்கிற, உங்களுக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கிற என் தேவனாகிய கர்த்தர் மேல அந்த நம்பிக்கையை வைத்து, அந்த அன்பை வைத்து, அந்த நேசத்தை வைத்து, அந்த நேரங்களை கர்த்தருக்கு செலவிட்டு கர்த்தரோடு ஒரு நீங்க யாராருக்கோ நேரத்தை செலவழிச்சு காத்துட்டு இருக்கிறீங்க. இந்த நாள் உங்களுக்கு சொல்லவா வேண்டும்? லே லூயா. பிப்ரவரி பதினாலுன்னா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சுதான். இன்னைக்கு எத்தனை சகோதர வாலிப பிள்ளைங்க பெற்றவங்களுக்கு தெரியாது எங்கெங்க உங்க பிள்ளைங்க காத்துட்டு இருக்காங்க, யாரா இருக்கா காத்துட்டு இருக்காங்க, என்னென்ன கிரயம் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க, எங்கெங்க சுத்தி கொண்டு இருக்கிறாங்க, அஹ் ரத்தத்தை எடுத்து அஹ் செலவு கிரயம் பண்றது, ச பணத்தை செலவு பண்றது, நீங்க உழைச்சி வீட்டு வேலை செஞ்சு கொண்டு வந்த பணத்தை புடுங்கிட்டு ஓடுவாங்க, எங்கெங்கேயோ செலவழிச்சுக்கிட்டு எங்கெங்கேயோ சுத்தி யாருக்கோ நேசத்தை செலுத்துறதுக்கு, யாருடைய நேசத்தையும் பெறதுக்கு அங்க இங்கும் தெரிஞ்சுக்கிட்டு, ஏன் வீட்டில் உள்ள பெரியவர்கள் கூட இந்த காரியத்தை செய்றீங்க. தயவு செய்து நமக்கு ரெண்டு பக்தர்கள் சொல்லுகிறாங்க, என் புராண சிநேகிதன், நான் நம்பினவன், என் கூட சாப்பிட்டவன் எல்லாம் எனக்கு விரோதிகளானாங்க, எல்லாரும் குதிங்கால என் முகத்துக்கு நேரா தூக்குறாங்க, என்னை பகைத்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதையெல்லாம் விட்டு விட்டு லே லூயா, அந்த உலக சிநேகத்தை விட்டு விட்டு கர்த்தரை சார்ந்திருங்க. லே லூயா. இதெல்லாம் உலக சிநேகம்லாம் ஒரு நாள் மாறி போகும், பொய்யா மாறும். நமக்கு நான் நம்ம இருதயம் உடைஞ்சு போகிற அளவுக்கு தற்கொலைக்கு கூட நிறைய பேர் போயிடுவாங்க. ஐயோ நான் நம்பினேன், இப்படி நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்க, நான் அவங்க மேல பாசத்தை வச்சேன், இனிமே எனக்கு எனக்கு அது வாழ்க்கையே இல்லைன்னு சொல்லி தற்கொலைக்கு நேராக கூட போவாங்க. அங்க இங்க உங்க பாசத்தையும் நேசத்தையும் நம்பிக்கையும் வச்சு வாழ்க்கையை வீணாக்கிடாதீங்க. கர்த்தரை சார்ந்திருங்க, கர்த்தர் மேல் முழு நம்பிக்கையா இருங்க, கர்த்தர் மேல் முழுமையா அன்பு கூறுங்க, கர்த்தர் மேல் முழுமையா உங்க ஆத்துமாவை ஆஹ் வைத்து கர்த்தரோடு கூட சிநேகம் கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ப்ரேயர் பண்ணலாமா? பரலோக பிதாவே ஸ்தோத்தரிக்கிறப்பா, இந்த நாளையில இந்த சத்தியத்தை கேட்ட ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன் டாடி.
எத்தனையோ பேர் இப்படி உலக சிநேகத்துல விழுந்து போய் எத்தனையோ பேருடைய வாழ்க்கை அழிந்து போயிருக்கிறத நாங்கள் அறிந்திருக்கிறோம் டாடி. எத்தனையோ பேருடைய வாழ்க்கை ஆண்டவரே தற்கொலைக்கு முயற்சி பண்ணி ஆண்டவரே சரீரம் கெட்டு போய் ஆண்டவரே அப்பா ஊனமுற்றவர்களா கூட இருக்கிறதெல்லாம் நாங்கள் கண்டிருக்கிறோம் டாடி. எல்லாம் இந்த உலக சிநேகம், உலக சிநேகம், உலக சிநேகம், இது எல்லாம் மாயை ஆண்டவரே. சாலமோன் சொல்றார், எல்லாம் மாயை, எல்லாம் மாயை, எல்லாம் ஒளிந்து போகும். லேலூயா. கர்த்தர் ஆண்டவரே ஸ்தோத்திரிக்கிறப்பா. இந்த சிநேகம், இந்த நம்பிக்கை, இந்த முழு ஆண்டவரே ஸ்தோத்திரம், பாசம் ஆண்டவரே ஸ்தோத்திரம், இதெல்லாம் உன் பக்கமா என் ஜனங்கள் செலுத்த கர்த்தர் கிருபை செய்யுங்கப்பா. வீணான வலையிலே போய் சிக்கிக்கொள்ளாதபடி, வீணான மாயையிலே மாட்டிக்கொள்ளாதபடிக்கு என் பிள்ளைகளுடைய கால்களை தடுத்து நிறுத்தும். என் பிள்ளைகளுடைய இருதயத்தை உன் பக்கமா இழுத்துக்கொள்ளும். கர்த்தருடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிற சுவாமி, இன்றைய நாள்ல கூட திருமண நாள், பிறந்த நாள் கொண்டாடுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காகவும் நான் ஜெபிக்கிறேன். உடைய நாமத்தை கொண்டு நான் அவர்களை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். உடைய ஆசீர்வாதம் அவர்களோடு கூட இருக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆசீர்வாதத்தை வழி நடத்தும் இயேசுவின் நாமத்தினால வேண்டுகிறேன் நல்ல தகப்பனே, ஆமென். ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.